நம்மளோட சப்ஸ்கிரைபர் மஞ்சுன்னு ஒருத்தவங்க இந்த இன்ஸ்டன்ட் பொடி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். இது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது ரெண்டும் சம அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்களோ, இப்போ நான் இது பண்ணது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு இழுப்பச்சட்டியில் வெறுமனே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌனாக ஆற வரைக்கும். மிளகு, கொத்தமல்லி வர, வெந்தயம், வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை இது அடுத்த பேட்சில் போட்டு இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அளவுக்கு வறுபடணும். ஸோ இதெல்லாம் ஒன்றா காம்போவாக வரும். அதனால அந்த ரெண்டு பருப்பையும் ஒன்றா முதல்ல வறுத்து கொட்டிக்கோங்க. அடுத்தது இந்த பேட்சை வறுத்து கொட்டிக்கோங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு. அடுத்தது எண்ணெய் போட்டு எதெல்லாம் வறுக்கணுமோ அதை வறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு இழுப்பச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு 7-8 போட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு கட்டி பெருங்காயத்தூள் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கல்லுப்போட அந்த ஒரு இதில் இது கொஞ்சம் நல்லா அரைப்படும். இது மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்து சேம் அதே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு மஞ்சள் பொடி வாசனை போகிறதுக்காக முதல்ல மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தேவை புளிக்காய்ச்சலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. அதாவது எண்ணெயில் நல்லா அது ட்ரை ஆற அளவுக்கு புளியை நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா பொடிப்படும். அதான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது, எண்ணெயில் விட்டு வறுக்கிறது எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ தாளிப்புக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது சம அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம ஒரு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வறுத்த வேர்க்கடலை, இதுதான் இதில் ஹைலைட்டு. நல்லா வாசனையாக அங்கங்கே கடிப்படும், க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். சாதம் சுட சுட வடிச்சிட்டு இந்த தாளித்த இதில் போட்டு சாதத்தை நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை சாதம் குழஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர், கொஞ்சம் மேல் உப்பு. எப்போதுமே பிசைஞ்ச சாதத்துக்கு என்ன தான் நீங்கள் உப்பு போட்டிருந்தாலும் சாதம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு நல்லெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அட்டகாசமான இன்ஸ்டன்ட் புளியோதரை சாதம் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.